ஒற்றை அரிசி செய்யக்கூடிய வேலையை பார்த்தீர்களா? அனைத்தையும் சாப்பிடலாமா? இந்த காலத்தில் உடல் எடை மிகவும் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. ஏனென்றால் நாம் சாப்பிடும் சாப்பாடு அப்படி. அதிகமான கொழுப்பு சாப்பாடுகள் மற்றும் எண்ணெய் வகைகளை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் நம் உடல் எடை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதனால் நம் உடல் எடை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள நம் வீட்டில்தான் பல வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். நம் வீட்டில் செய்து சாப்பிடும் சாப்பாடுதான் அதிக சத்துக்கள் நிறைந்துள்ளது. அதனால் ஹோட்டலில் வாங்கி உண்ணும் உணவுகளை நாம் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதில்தான் அதிக கெட்ட கொழுப்புகள் இருப்பதால் நம் உடல் பருமனுக்கு அதிகமாக வழிவகுக்கிறது. வீட்டிலேயே உடல் எடையை குறைப்பதற்கு பல வழிமுறைகள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் சாதம். சாதத்தை நாம் நாள்தோறும் எடுத்துக்கொள்கிறோம். அதனால் சாதத்தில் இருக்கும் புரத சக்தி உடல் எடையை அதிகரிக்கிறது. அதற்கு பதிலாக வேறு அரிசி பயன்படுத்தலாம். அதுதான் பிரவுன் ரைஸ். இந்த அரிசியில் பயன்படுத்துவதால் நம் உடலுக்கு சத்துக்கள் கிடைத்து உடல் எடையும் குறைகிறது. பிரவுன் ரைஸ் போன்ற முழு தானியங்களில் நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருப்பதால் அவை எடை இழப்புக்கு ஏற்றதாக அமைகிறது. இது வெள்ளை அரிசியை விட அதிக அளவில் வயிறை நிறைய வைத்தும் நீண்ட நேரம் திருப்தியாக உணர உதவும். எடை இழப்புக்கு பிரவுன் ரைஸ் உட்கொள்ளும் சரியான வழிகளை இங்கே காண்கலாம். பிரவுன் ரைஸ் ஒரு ஊட்டச்சத்து சக்தியாக உள்ளது. ஏனெனில் இது மக்னீசியம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை மாற்ற விரும்புவோருக்கு பல்வேறு நன்மைகளை கொண்டுள்ளது. இது எடையை குறைக்கவும் நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. மாங்கனீசு சத்து நிறைந்துள்ள பிரவுன் ரைஸ் எலும்பு வளர்ச்சி, காயம் குணப்படுத்துதல், தசை சுருக்கம், நரம்பு செயல்பாடு மற்றும் இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான உடல் செயல்பாடுகளுக்கு அவசியமானதாக கருதப்படுகிறது. இது மட்டுமின்றி பிரவுன் ரைஸ் ஒரு உயர் நார்ச்சத்து நிறைந்த முழு தானியமாகும். இது எடை மேலாண்மைக்கு மட்டுமல்ல, தோல் மற்றும் முடி ஆரோக்கியம், செரிமான ஆரோக்கியம் மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கும் அவசியம் மற்றும் புற்றுநோயை தடுக்கவும் இது உதவுகிறது. இது மட்டுமின்றி உணவுக்கு சிறிய தட்டுக்கள் மற்றும் திறனை பயன்படுத்தவும். மேலும் உங்கள் தட்டில் ஆரோக்கியமான உணவை நிரப்பி உங்களுக்கு பிடித்தமான ஒன்றையும் வைத்துக் கொள்ளுங்கள். உணவுக்கு முன் தண்ணீர் குடிப்பது உங்கள் வயிற்றை நிரப்புகிறது. இது உணவின் போது குறைவான கலோரிகளை எடுக்க வழிவகுக்கிறது. இது கொழுப்பை எரிக்கும் செயல்முறையிலும் உதவுகிறது. உங்கள் உடல் நீரேற்றமாக இருக்கும் பொழுது அது முறிவின் போது சரியாக வேலை செய்கிறது. பிரவுன் ரைஸ் உடன் பல வகையான காய்கறிகள், கோழி, மீன் அல்லது டோபு போன்ற மெலிந்த புரதங்களை ஒன்றாக சேர்த்து உட்கொள்ள வேண்டும். இது உங்களை முழுதாக வைத்திருக்கும் மற்றும் அனைத்து முக்கிய ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. பிரவுன் ரைஸ் உணவுகளை தயாரிப்பதில் அதிக கலோரிகள் கொண்ட சாசுகளை பயன்படுத்தி குறைந்த கலோரி சுவையை மேம்படுத்தும் மூலிகைகள், மசாலா பொருட்கள் அல்லது சிட்ரஸ் பழங்களை பிழிந்து சாப்பிடுங்கள். அதனால் இனிமேல் இது போன்ற அரிசிகளை நாம் உண்பதால் நம் உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள முடியும்.
ஆனால் diet மிகவும் முக்கியமாக ஒன்று. உடல் எடை மற்றும் அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகளை வீட்டிலும் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். டீ, காஃபி போன்றவற்றையும் முற்றிலுமாக நிறுத்த வேண்டும். ஸ்நாக்ஸ், நொறுக்கு தீனி இடையில் சாப்பிடுவது போன்ற பழக்க வழக்கங்களை எல்லாம் நிறுத்திக் கொண்டால் நம் உடல் எடை தானாகவே குறைந்துவிடும். அதிகமாக காய்கறி, பழங்களை நாம் உட்கொள்ள வேண்டும். இதனால் நம் உடல் எடையை குறைத்து மிகவும் ஸ்லிம்மாக இருக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.